அண்ணாமலை கைது, டாஸ்மாக் முற்றுகை போராட்டம் பிசுபிசுத்ததா, திமுக வெற்றி பெற்றதா, அண்ணாமலை வந்து தற்காலிக தோல்வியா? அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் பற்றி முற்றுகையிட போகிறோன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தார். செந்தில் பாலாஜி வந்து ரிசைன் பண்ணுற வரைக்கும் நான் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு bjp அவங்களாம் வந்து திரளணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு அதுக்கு என்ன பார்த்தோம்னா டிஎம்கே வந்து என்ன நினச்சாங்களோ தெரில, அவர் வீட்டு வாசலே வச்சு அவரை வந்து கைது, தற்காப்பு கைது மாதிரி பண்ணி அப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. பொதுவாக பொலிட்டிக்கல் இதுதான், கைது தான் இது. அதனால் வந்து பண்டு பண்ணிடுவாங்க. பட் இது என்ன நமக்கு தோணுது அப்படின்னா, சட்டுன்னு பார்க்கும்போது ஓகே டிஎம்கே வந்து முறியடிச்சிடுச்சு இந்த போராட்டத்தை, அண்ணாமலைக்கு வந்து தோல்வி அப்படின்னு நினைக்கலாம். பட் நம்மளை பொறுத்தவரை இதான் ஆரம்பம்னு தோணுது. எப்போ வந்து ஒரு அரசாங்கம் வந்து வீட்டு வாசலை வச்சு கைது பண்ணுறாங்களோ அவங்க வந்து பயந்து போயிட்டாங்க தான் தோணுது டிஎம்கே பொறுத்தவரை. ஏன்னா அவங்க நடவடிக்கை, அவங்க ஆக்ஷனே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திடீர்னு கைது பண்ணுறது இது பண்ணுறதுன்னு ஒழிய இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே ஒழிய எதையுமே வந்து ம ஒரு போராட்டமே பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கு தான் அப்போ அப்போவே அண்ணாமலை வந்து டிசம்பரில் வந்து இதாக அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இது விஷயத்துக்கு வந்து சாட்டை சாட்டை அடிச்சுக்கிட்டேன்னா போராட்டம் பண்ண விட மாட்டேன்றீங்க, ஏதாவது சும்மா த கைது பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலையும் வந்து இது பண்ணார். அதே தான் வந்து இங்கேயும் வந்து நடந்திருக்கு. பட் இதில் என்னென்ன விஷயம் என்னென்னா வந்து கேஸ் வந்து பலமாக இருக்குது. டாஸ்மாக்கில் வந்து ஆயிரம் கோடி ஊழல் மேலே மினிமம் சொல்கிறாங்க. அண்ணாமலையே சொல்கிறாரு, பேட்டியில் சொல்கிறாரு, முதல் குற்றவாளியே வந்து ஸ்டாலின் தான் அப்படிங்கிறாரு அவர். ஸோ பெரிய பெரிய ஆளாக பேசுகிறாரு அண்ணாமலை. மினிமம் வந்து அஃபி அன்அஃபிஷியலாக வந்து நாற்பதாயிரம் கோடி கிட்ட போகும். ஏன்னா இதை வச்சு இந்த பணத்தை வச்சு தான் வந்து எலெக்ஷனை ஃபைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இவரோட குற்றச்சாட்டாக இருக்குது, அண்ணாமலை குற்றச்சாட்டு. சரி, மெயினாக மெயினாக என்ன சொல்லிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நாங்கள் அறிவிப்பு வெளியிட்டோம், நீங்கள் உங்களை கைது பண்ணிட்டீங்க, அசால்ட்டாக கைது பண்ணிட்டீங்க, இனிமேல்ட்டு சைலண்ட்டாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதுதான் வந்து பெரிய டேஞ்சர் டிஎம்கேக்கு. யாருக்குமே தெரிலனா இதே வேலையாக போயிடும் போலீஸ்க்கு. உளவுத்துறையை வச்சு எப்படிதான் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்கன்னு தோணுது நமக்கு. ஸோ இது டெஃபினட்டாக வந்து டிஎம்கே வந்து பயந்து போய் இருக்குன்னு தான் தோணுது. பயந்து போய் பண்ண போகிறாங்க, நிறையா இன்னும் நிறையா பண்ண போகிறாங்கன்னு தோணுது நம்ம டிஎம்கே. இது வந்து பார்த்தோன்னா அண்ணாமலை எடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இதே டிஎம்கே அதே மருந்து தான் கொடுக்குறாங்க அவங்க. கருணாநிதி இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒயாத யாரும் போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். எம்ஜிஆருக்கு எதிர்ப்பு பண்ணிகிட்டே இருப்பார் அவர். மக்களுக்கு வந்து நல்லதே பண்ண விட்டாமல் பண்ணிட்டு இருப்பார் கருணாநிதி. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நல்லதை பண்ணுறாரு அவர். அதுக்கு தான் இந்த போராட்டம். அதான் நமக்கு இதில் நினைக்க தோணுது. இதில் இன்னொன்று சொல்லிருக்காரு அண்ணாமலை, நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து இந்த சிவகுமார்னு வந்து deputy chief minister of Karnataka தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் வந்து செக்ரட்டரிக்கு வந்தாரா நம்ம வந்து கருப்புடை காட்டுவோம் அவருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சிவகும் சிவகுமார் தான் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து மேகதாது அணையை கட்டாயமாக கட்டியே தீர்வேன்னு பிடியாத பிடிக்கிறாரு கர்நாடகா கவர்மெண்ட்டை பொறுத்தவரை. அவரை பொறுத்தவரை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளியராக இருக்குது. எனி டேம் நீங்கள் கட்டணும்னா அப்பர் ரைப்பேரியன் ஸ்டேட், அதாவது மேலே இருக்கிற நதி ஆளுங்கள்லாம் வந்து வச்சிருக்கிற நதிங்கள்லாம் ஆளுங்கள்லாம் வந்து கீழ் மட்டத்தில் இருக்கிற கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி தான் வந்து பண்ணியிருக்கணும். பண்ணாமல் நானே கட்ட போகிறோம், அதில் என்ன காமெடினா நாங்கள் மேகதாது அணையை கணையை கட்டிட்டு நாங்கள் எங்களுக்கு தண்ணியை வச்சுட்டு நாங்கள் வந்து திரும்பி தமிழ்நாட்டுக்கு வாட்டர் கொடுப்போம். அது அது வந்து பயங்கரமான போகஸான வேலை, நடக்காது, நடக்க போகிறதில்ல. டோட்டலாக வந்து காவேரியை வந்து ஸ்டாப் பண்ணுறது தான் நடக்க வேலை. அஃப்கோர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, ஸோ மோடி கவர்மெண்ட் இருக்குன்னு கவலை இல்லை தமிழ்நாட்டுக்கு. பட் இருந்தாலும் வந்து கட்டாயமாக கட்ட போகிறதுங்கிறது பெரிய இது வந்து இட்ஸ் ஒரு மாதிரி இதுதான், இது தேசிய ஒற்றுமைக்கு உருவழைக்கக்கூடிய செய்கை தான் இது. அதை பற்றி ஸ்டாலின் வந்து பேசுறதவே காணும். ஏன்னா அவங்கள பொறுத்தவரை எப்படின்னா வந்து கட்சி நலனோட குடும்ப நலன் தான் முக்கியம் அவருக்கு. கருணாநிதி காலத்தில் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்போ வந்து கட்சியை வந்து கூட பரவாயில்ல, அவருக்கு குடும்ப நலன் பாதிக்கப்படுதுன்னா நேராக போயிடுவார் அவர். மந்திரி பதவியெல்லாம் வேணாம் சுருட்டணும் அப்படின்னா நேராக போயிடுவார் அவர். சப்போஸ் மாநிலத்துக்கு கடிதம் எழுதுவார் அவர். ஏதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் இம்பேக்ட் ஆகுது, மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவர் லெட்டர் போடுவார் கருணாநிதி அந்த காலத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அதான் சோவை வந்து சொல்லுவார் அந்த காலத்தில், பாயிண்ட் அவுட் பண்ணுவார். ஸோ அதே தான் வந்து இங்கேயே பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. அவர் அக்கறையே கிடையாது ஸ்டாலினுக்குன்னு தெரியுது நல்லா. ஏன்னா லாஸ்ட் டைமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் வந்து பயங்கரமான ஃப்ளட்ஸ் வந்தது. இவர் வந்து இதுக்கு போயிட்டு இவருக்கு வந்து டெல்லிக்கு போகிறதுலே குறியாக இருந்தார் இவர். நான் இண்டி இண்டி கூட்டணி இதில் வந்து கூட்டணி கூட்டத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அதில் மும்முரமாக இருந்தது ஸ்டாலின். அதனாலே நமக்கு வந்து இவங்க வந்து இவங்களோட அக்கறையாக வந்து குடும்ப நலன், கட்சி நலன், அப்புறம் அப்புறம் தான் கடைசியில் தான் வந்து போனால் போதும் மக்கள் நலன். அதை தான் கரெக்டாக கரெக்டாக நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு இவர். ஸோ இன்னும் மேலும் மேலும் போராட்டம் இருக்க போகிற அண்ணாமலை கிட்ட நிறையா வந்து எதிர்ப்பு சம்பாதிக்க போகிறாரு டிஎம்கே. இன்னும் அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் தீர்மானமாக இருக்கார். செந்தில் பாலாஜி ரிசைன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது அவர் வந்து தீர்மானமாக இருக்கார் அண்ணாமலை. ஸோ மேலே மேலும் போராட்டம் வந்து வலுக்க போகுது அவருக்கு எதிராக. அதனால் இவங்க வந்து பல்பு வாங்க போகிறாங்கன்னு தான் தோணுது டிஎம்கே அண்ணாமலை கிட்ட. ஏன்னா அவரை பொறுத்தவரை வந்து அண்ணாமலை பொறுத்தவரை எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் இன்ஃபர்மேஷன் வச்சிருக்காரு அவர் ஆல்ரெடி. சின்ஸ் அவரே எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால வந்து இந்த போலீஸ் சர்க்கிளில் அவர் கான்டாக்ட்ஸ் இருக்குது. அதை வச்சு தான் வந்து நிறையா இன்ஃபர்மேஷன் அவருக்கே வந்து கிடைக்கிறது. அதை வச்சு தான் டிஎம்கே வந்து நிஜமாக கதிகலங்க வச்சுக்கிட்டு இருக்காரு அவர். ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் போராட்டத்திலே பார்த்தோம், டிஎம்கே வந்து பயந்து போயிடுச்சு அந்த மாதிரி அந்த விஷயத்து திருப்பரங்குன்றம் போராட்டத்தில். இப்போ டாஸ்மாக்கில் வந்து தீர்மானமாக இருக்கார் அவர் அண்ணாமலை. ம அமைச்சர் வந்து ரிசைன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து குறியாக இருக்கார் அவர் அண்ணாமலை. அது பண்ண டிஎம்கே டெஃபினட்டாக பண்ணாது. ஏன்னா வந்து பண்ணினா விட்டு கொடுத்தா மாதிரி செந்தில் பாலாஜியை. பட் பயங்கரமான சட்ட போராட்டங்களும் இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டை வந்து கேட்டிருக்கு, ஏன் வந்து அவரை வந்து இன்னும் மினிஸ்டராக வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டு. ஸோ நிறையா பக்கமும் இடி டிஎம்கேக்கு. மோரோவர் இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எப்பயுமே டிஎம்கே தான் வந்து அஜெண்டா செட் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு மொழி போராட்டம் அப்படி இப்படின்னு பண்ணாங்க, அதுக்கு அண்ணாமலை வந்து கவுண்டர் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவரை நேரடியாக வந்து ஆக்ஷனில் இறங்கிட்டார். இந்த மும்மொழி கல்வியில் பார்த்தீங்கன்னா வந்து டிஎம்கே வழக்கம் போல் ஏதாவது மொழி பிரச்சனை உருவாக்கினாங்க. நான் கையெழுத்து வாங்க போகிறேன்னு அண்ணாமலை வந்து இறங்கிட்டார். நிறையா அந்த கையெழுத்துல நிறையா பேரை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன காமெடினா நிறையா பேர் தமிழ் சவுந்தரம் கைது பண்ணாங்க இவங்க போலீஸ், ஏன் வந்து இங்கே வந்து கையெழுத்து வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா கட்டத்துலேயும் வந்து டிஎம்கேக்கு வந்து பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது இப்போ. ஸோ சீமான் அண்ணாமலை சேர்ந்து தான் சேர்ந்து சேர்றது காலத்தின் கட்டாயம்னு தோணுது நமக்கு. முன்ன பார்க்கலாம் நம்ம. பட் இதுதான் அண்ணாமலை வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் மேலே போ போக போக இன்னும் பயங்கரமான போராட்டம் வலுக்கும்னு தோணுது. எலெக்ஷன் வர நெருங்க நெருங்க வலுக்கும்னு தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் இங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.